இனிய நண்பர்களே வணக்கம். இன்றைய சூழ்நிலையில ரியல் எஸ்டேட்னா என்ன, ரியல் எஸ்டேட் என்ற வார்த்தை எப்படி வந்தது அப்படின்னா, ரியல் எஸ்டேட் அப்படின்றது வந்து ரியலாக ஒரு மனை, அது மூ மூன்ற வார்த்தை இருக்கும் இல்லையா, தல், அதாவது அசையும் சொத்து அசையா சொத்துன்னுவாங்க. இதனுடைய சொத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அசையா சொத்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு சொத்தை, வண்டியாக இருக்கட்டும், இல்லை நீங்க வாங்குற பொருட்களாக இருக்கட்டும், பணத்தை செலவு பண்ணி நீங்க என்னென்ன பொருளை வாங்கி அதை இரட்டிப்பா ஆக்குறீங்க அப்படின்னு மற்ற இடத்துக்கு போறது வந்து அசையும் சொத்து. இது அசையா சொத்து. அப்போ ரியலா ஒரு இடத்துல ஒரு தன்மையோட வாழ இருக்கக்கூடியது ரியல். அப்போ ஒரு நிலம் என்பது என்ன, இந்த நிலத்தை நீங்க மறு சுழற்சி பண்ண முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறு சுழற்சி பண்ணவே முடியாது ஒரு நிலத்தை. இந்த நிலத்துக்கு ஒரு கிரவுண்ட் இருக்குன்னா அந்த ஒரு கிரவுண்ட் மட்டும்தான். கீழே வீடு கட்டிக்கலாம், மேலே வீடு கட்டிக்கலாமே தவிர ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுன்றது நீங்க அகலமாகவோ இல்லை நீங்க தள்ளவோ முடியவே முடியாது. அப்போ ஒரு நிலத்துடைய தன்மையை நம்ம குறிக்கிற சொல் அப்படின்றது தான் ரியல் எஸ்டேட். இந்த மனை வாங்குறது விற்கிறதுன்றது பையிங் அண்ட் செல்லிங்ல போயிடும். அப்போ ஒரு மனை ரியல் எஸ்டேட் என்ற தன்மை, நான் உணவு சாப்பிட்றேன் அப்படின்னா அந்த உணவுன்றது வந்து எங்கேயோ விலை விளைவிக்கிறாங்க, எங்கேயோ அறுவடை பண்றாங்க, எங்கேயோ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி வந்துடுது. ஒரு உடைன்றதும் அதே மாதிரி தான், எங்கேயோ ஒரு இடத்துல நெய்யப்படும், எங்கேயோ ஒரு இடத்துல மிஷின் மூலியமா தைக்கப்படும், அதை நம்ம போட்டுட்டு இருப்போம், யாருன்னு தெரியாது. ஆனா ஒரு நிலத்துடைய தன்மை இதுதான் அப்படின்னு தெரிஞ்சுதான் நம்ம அந்த நிலத்துக்கு கூட போகிறோம். அப்போ அந்த நிலத்துக்கு உண்டான அங்கீகாரம் என்றது என்னன்னா, ரியல் எஸ்டேட் என்ற ஒரு அங்கீகாரத்துக்கான குறிக்கக்கூடிய ஒரு சொல். ரியல் எஸ்டேட் என்பது நிலத்தை சம்பந்தப்பட்ட சொல் சொல் என்பது நான் இன்னைக்கு பதிவு பண்றேன். நன்றி, வணக்கம்.